வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
சிங்கப்பூரில் கட்டுமான தொழிலில் பணியாற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான Work Permit நடைமுறைகளை பற்றி பார்க்கலாம். சிங்கப்பூரில் கட்டுமான வேலைகளில் பணியாற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு கட்டுமான வேலை அனுமதி முக்கியமானது. இந்த அனுமதி மனிதவள அமைச்சகத்தால் MOM ஒழுங்கு செய்யப்பட்டு Malaysia, China, Indonesia, Bangladesh, Myanmar, Philippines, Ilangai, Thailand மற்றும் சில ஆசிய பகுதிகளிலிருந்து வரும் தொழிலாளர்களுக்கு தேவைப்படுகிறது. தொழிலாளர்கள் குறிப்பிட்ட தகுதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். கல்வி தகுதிகள் மற்றும் தொடர்புடைய திறன்கள் அல்லது அனுபவங்களை பற்றி எடுத்துரைக்க வேண்டும். ஒரு கட்டுமான வேலை அனுமதிக்காக விண்ணப்பிக்க முதலாளிகள் முதலில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் அளவை விண்ணப்பிக்க வேண்டும். இது நிறுவனத்தின் மொத்த பணியாளர்களின் அடிப்படையில் எவ்வளவு வெளிநாட்டு தொழிலாளர்களை நியமிக்க முடியும் என்பதை வரையறுக்கிறது. ஒவ்வொரு தொழிலாளருக்கும் மாத லெவி கட்டணம் செலுத்த வேண்டும். இது தொழிலாளர்களின் தகுதிகள் மற்றும் நிறுவனத்தின் மென்டியர் அனுமதி அடிப்படையில் மாறுபடுகிறது. கூடுதலாக முதலாளிகள் MOM விதிகளின்படி தொழிலாளர்களுக்கேற்ற குடியிருப்பு வழங்க வேண்டும். தேவையான ஆவணங்களில் தொழிலாளர்களின் பாஸ்போர்ட், கல்வி சான்றிதழ் மற்றும் மருத்துவ பரிசோதனை அறிக்கை அடங்கும். அனுமதி கிடைத்தவுடன் ஒருமுறை அங்கீகார கடிதம் வழங்கப்படும். இது தொழிலாளர் சிங்கப்பூருக்கு நுழைய பயன்படும். தொழிலாளர் வந்த பிறகு முதலாளிகள் மருத்துவ பரிசோதனை மற்றும் கைரேகை அளிப்பதை ஏற்பாடு செய்ய வேண்டும். பின்னர் வேலை அனுமதி அட்டை வழங்கப்படும். அதேபோன்று முதலாளிகள் தொழிலாளர்கள் கட்டுமான தொழிலில் பாதுகாப்பு வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் விதிகளை அறிய வைக்கும் பாதுகாப்பு பரிசோதனை பாடநெறியை பங்கேற்க வேண்டும். மேலும் ஒரு கட்டுமான வேலை அனுமதியின் செல்லுபடியாகும் காலம் பொதுவாக 2 ஆண்டுகள். தொழிலாளர் தேவையான நிபந்தனைகளை பூர்த்தி செய்து மறுபரிசீலனை கடைபிடித்தால் புதுப்பிக்க முடியும். அதேபோன்று முதலாளிகள் குறிப்பிட்ட கடமைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். உட்பட்ட சம்பளங்களை நேரத்திற்கு வழங்குதல், மருத்துவ காப்பீடு வழங்குதல் மற்றும் தொழிலாளர் நலத்தை உறுதி செய்தல். அவர்கள் வேலை சட்டத்தை மற்றும் பிற தொடர்புடைய தொழிலாளர் சட்டங்களை பின்பற்ற வேண்டும். இந்த சட்டங்களை பின்பற்றாதவர்களுக்கு அபராதங்கள், வேலை அனுமதிகள் ரத்து மற்றும் பிற தண்டனைகளுக்கு வழிவகுக்கும். அபராதங்கள், வேலை அனுமதிகள் ரத்து மற்றும் பிற தண்டனைகளுக்கு வழிவகுக்கும். மொத்தத்தில் சிங்கப்பூரின் கட்டுமான தொழிலில் வெளிநாட்டு தொழிலாளர்களின் வேலைகளை நன்கு ஒழுங்கு செய்து பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் தரநிலைகளை பின்பற்றுவது கட்டுமான வேலை அனுமதி செயல்முறைகளை உறுதி செய்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.